ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து மூணு பதிவு பார்க்குறேங்க. ஒரு மயில மாடு கன்று மாடு, ஒரு செவலை மாடு ஒன்றுங்க சென மாடு, ஒரு காராம்பசு க கிராஸ் கிடையாது கன்று மாடு ஒன்று பார்க்குறேங்க. மூணு பதிவு பார்க்குறோம். வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுன்னா விற்பனைக்கு மயிலை மாடுங்க. மூன்றாம் ஈத்து கடை முளைப்புங்க. கிடாரி கன்றுங்க. கன்று ஈண்டி பாஞ்சு நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மிக மிக சாதுவான மாடுங்க. மாடு நல்லா வட்டக்கம் அமைப்பில் நல்லா பெருங்கூட்டான மாடு. நல்லா நீளம் உயரம் நல்ல பெரிய சைஸ் மாடுங்க. கண்ணு கிடாரி கன்று, மயில கண்ணுங்க. மாட்டுக்கும் கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லைங்க. மாடு தெளிவான மாடு, நல்லா வாய் கடிசான மாடுங்க. அடர் தீவனம் தாழி தீவனம் மாடு தெளிவாக எடுத்துக்குது. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. கண்ணும் கிடாரி கன்று, குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. தெளிவான கண்ணுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ரெண்டரை, சாயந்தரம் ரெண்டரை, ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு லிட்டர் பால் தழுசாக கறக்கலாங்க. அஞ்சு லிட்டர் கறந்து கன்று தெளிவாக ஊட்டும். காலையில் ரெண்டரை, சாயந்தரம் ரெண்டரை, நீங்கள் அஞ்சு லிட்டர் கறந்து கன்று தெளிவாக ஊட்டிக்கிங்க. அந்தளவுக்கு மாடு வந்து மடிச்சிட்டு இருக்குது. மாடு காம்பு வரிசை இருக்குது. நல்லா காம்பு வந்து லென்த்தான காம்பு, நல்லா மடி வந்து மின்மடி மாடு, படந்த மடிச்சட்டுங்க. மாடு நல்லா நைஸ் இருக்குது. கறவைக்கு வந்து நூற்றுக்கு நூறு பர்சன்ட் கேரண்டிங்க. நீங்கள் ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை வந்து கறந்து பார்த்து கூட எடுத்துக்கலாம். தெளிவான மாடுங்க. கண்ணு கிடாரி கண்ணோடு இருக்குது. கண்ணு கிடாரி கண்ணு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பால் வேலைக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டரை, ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு லிட்டர் பால் தழுசாக கறந்துக்கலாங்க. மாடு தெளிவான மாடு. இப்போ ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாம், யார் வேணாலும் கறக்கலாங்க. எந்த தவறுகள் இல்லைங்க. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இந்த மயில மாட்டோட கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரரூவா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீ புக் பண்ணிக்கலாங்க. தெளிவான மாடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு செவலை மாடுங்க. விற்பனைக்கு செவலை மாடு நாலாவது ஈத்துங்க. வயிற்றுல இருக்க நாலாவது ஈத்து. பல்லு நல்லா பொதுவாக மாதிரியே இருக்குது. நாலாம் ஈத்து, ஒம்பது மாதம் சினைங்க. மயிலக்கால் மயிலக்காலைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்காங்க. அதிகபட்சம் ஒரு பத்து நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கன்று ஈண்டிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. குழந்தைங்க கூட பிடிக்கலாம், குழந்தை கூட கறக்கலாங்க. அந்தளவுக்கு மாடு தெளிவான மாடுங்க. இந்த மாடோட கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு மூணு, சாயந்தரம் மூணு, கண்ணுக்கு போக ஆறு லிட்டர் பால் கேரண்டியாக கறக்குங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் வாங்கி கொடுத்த மாடு. தலையத்தில் வந்து வாங்கி கொடுத்தோம். தலையத்தில் வந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கின மாடுங்க. தலையத்தில் வந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கின மாடுங்க. அன்றைக்கி வந்து மாட்டு நான் நான் காங்கேய மாட்டோட விலை வந்து நம்ம பீக்கில் இருந்தது. அதனால் அந்த ரேட்டுக்கு வாங்குச்சுங்க. அந்தளவுக்கு கறவைக்கு நூற்றுக்கு நூறு பர்சன்ட் கேரண்டி இருக்குதுங்க. கண்ணுக்கு போக நேரம் மூணு லிட்டர் பால் தழுசாக வரும். ஆனால் மடியே இருக்காது. உள்மடி மாடு, ஆமை மடின்னு சொல்லுவாங்க. உள்மடி மாடுங்க. கன்று போட்டு தான் மடியே அந்த மாட்டுக்கு வரும். கறக்க கறக்க தான் மடி லோடாகுங்க. தெளிவான மாடுங்க. செவலை மாட்டில் தெளிவான மாடு. மாட்டுக்கு கண்ணு மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. நல்லா டார்க்கு செவலையில் தெளிவான மாடுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க.
இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா சொல்லுதுங்க. இந்த செவலை மாட்டோட விற்பனை விலை ஐம்பத்தி ஒம்பது ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. நாட்டு கன்று போடுறதுக்கும் நாலு காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்கும் உத்தரவாதம் உண்டுங்க. அதில் ஏதோ சின்ன மாற்று கருத்துனா உங்களுக்கு வேறு மாடு மாற்றி தரப்படுங்க. இந்த மாடு நம்ம வாங்கி கொடுத்தனால இந்த மாட்டுக்கு நூற்றுக்கு நூறு பர்சன்ட் கேரண்டி சொல்கிறாங்க. பாலுக்கு குணத்துக்கு நூற்றுக்கு நூறு பர்சன்ட் கேரண்டி, எந்த தவறுகள் இல்லைங்க. தெளிவான மாடுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்யும் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததை பார்க்குறோன்னா விற்பனைக்கு காராம்பசு கிடாரிங்க. விற்பனைக்கு காராம்பசு கிடாரி. காராம்பசில் கிராஸ் கிடாரிங்க. ஒரிஜினாலிட்டி வராது, கொஞ்சம் கிராஸ் டைப்பில் இருக்குதுங்க. கன்று நேற்று காலையில் தான் கன்று ஈனுச்சுங்க. கன்று கிடாரி கன்று, கன்று கிராஸ் கன்று தாங்க. கிரா காராம்பசு கன்று கிடாரி கன்று, கன்று கிராஸு, மாடு வந்து கிராஸ் மாடுங்க. மாட்டுக்கு வந்து மல மறையோ கடக்கண்ணு புள்ளியோ வெள்ளை புள்ளியோ எதுவுமே கிடையாது. நாக்கு கருப்பு, உள் காது மடல் கருப்பு, நாலு காம்புகள் கருப்புங்க. கறவைக்கு ஒழுக்கமாக பொட்டாட்டம் நிற்கிதுங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. கறவைக்கு வந்து இப்போ நேற்று தான் போட்டு தான், ஆனால் வந்து வெச்சக்கால் எடுக்காமல் நிற்கிது. குறைஞ்சபட்சம் காலையில் ஒரு மூணு, சாயந்தரம் ரெண்டு, கண்ணுக்கு போக ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு லிட்டர் பால் தழுவுசாக கறக்கலாங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. கரணம் நரம்படி இருக்குதுங்க. பால் நை மாடு இந்த கிடேரி நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவான கிடேரிங்க. உங்களுக்கு கோயில் குளத்துக்கு தானம் கொடுக்கறதுக்கு இல்லை வீட்டில் கம்மியான பட்ஜெட்டில் வேணும்னு கறக்கிறவங்களுக்கு, அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு தெளிவான மாடுங்க. காராம்பஸில் கிராஸ் டைப்புங்க. தெளிவான மாடு, ரெண்டே பல்லுங்க, தலையத்து கிடாரி, கண்ணு கிடாரி கண்ணு, தெளிவான கண்ணுங்க. மாடு கண்ணு தெளிவாக இருக்குது. மாட்டுக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. எட்டு பற்களில் ரெண்டு பல்லு உளுந்து முளைச்சி நான் ஆறு பல் பால் பல் இருக்குதுங்க. தெளிவான கிடாரிங்க. நேற்று தான் கண்ணு இணைச்சி கறவைக்கு ஒழுக்கமாக வச்ச கால பண்ணு கெடுக்காமல் நிற்கிதுங்க. தமுர் நல்லா கறக்கறதுக்கு பூமாக இருக்குது. நல்லா கறவைக்கு காம்பு வந்து நல்லா நைஸ் காம்பு, கறக்கறதுக்கு பூமாக இருக்குது. தமுர் நல்லா பெருந்தமுருங்க. தெளிவான மாடுங்க. உங்களுக்கு குறைவான பட்ஜெட்டில் தெளிவான மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலாயிரரூவா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம். நீங்கள் ஒரு வேளை ரெண்டு வேளைக்கு வந்து கறந்து பார்த்து கூட எடுத்துக்கலாங்க. தெளிவான மாடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கங்க. karurgunafarms ஆதரவுடுங்க.